தோழர்களுக்கு வணக்கம். நேற்று ஒன்றிய பாஜக அரசு ஏறக்குறைய ஒரு பன்னெண்டு மணி நேரம் விவாதம் நடத்தி அதிகாலை இரண்டு மணிக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை வந்து பாஸ் பண்ணிருக்கு. அந்த மசோதாவை குறித்து தான் இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். என்னவென்றால், அதாவது பன்னெண்டு மணி நேரம் நடந்த விவாதத்துல அந்த பிஜேபி சார்பாக ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்லை. ஏன் அந்த அமைச்சரவையை சார்ந்த அமைச்சர் கூட கிரேன் ரிஜு அவர்களும் இஸ்லாமியர்கள் அல்ல. அவர் ஒரு புத்த மதத்தை சார்ந்த ஒரு சிறுபான்மை மதத்தை சார்ந்த ஒரு பிரதிநிதியாகத்தான் அந்த அமைச்சரை போட்டிருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு உரிய அமைச்சரை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கொண்டுட்டு வர சட்டம் எந்த அளவுக்கு பொருந்தும் என்று, இஸ்லாமியர்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்று இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். எல்லாருமே வந்துட்டு இந்த சட்டம் கொண்டுட்டு வந்தோடனே திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் அனைவரும் எதிர்த்து அது சட்டத்தில் உள்ள குறைகளை, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அந்த சட்டத்தை இது வந்துட்டு இர இஸ்லாமியர்களை இரண்டாம் தரமாக மாற்றும் சட்டம் என்று கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க திமுக எம்பி அனைவருமே. அதுல முக்கியமா குறிப்பாக வந்துட்டு அண்ணன் ராசா அவர்கள் கூட முக்கியமான ஒரு பாயிண்ட் குறித்து பேசியிருக்காரு. அது குறித்தும் நம்ம வந்து இதுல பார்க்க போறோம். ஆஹ் இந்த சட்டம் நிறைவேற்றதை குறித்து நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய தமிழ்நாடு அரசுல வந்துட்டு அதுக்கு ஒரு தீர்மானம் வந்து இன்னைக்கு நிறைவேற்றி இருக்காங்க. அந்த தீர்மானம் என்னன்னாக்க, இந்த சட்டத்தை வந்து வக்பு வாரிய தடை சட்ட திருத்த மசோதாவை நாங்க வந்து தடை செய்யறோம், இதை எதிர்த்து உச்ச நீதி மன்றம் வரை சென்று நாங்க வந்து சட்ட போராட்டம் நடத்துவோம் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ச ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு சட்டமன்றத்துக்குள்ளேயே கருப்பு பேட்ச் அணிந்து வந்து போராட்டமும் கண்டன குரலும் எழுப்பினாங்க. இதையெல்லாம் பார்த்த பிஜேபியோட பிரதிநிதி வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் அவர்கள்லாம் வந்துட்டு பிஜேபின்னு ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்துட்டாலே இதை எதிர்க்கிறது தான் திமுகவோட வேலையா இருக்கு என்று சொல்லி திமுகவுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க. இங்க பலதரப்பட்ட கேள்விகள் வருது. பிஜேபி கொண்டுட்டு வந்தாலே அதை எதிர்க்கணுமா என்று கேள்வி வருது. நாங்க ஆமா, பிஜேபி கொண்டுட்டு வந்தா, ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்தா நாம அதுவும் இஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்கிறேன் என்று சொல்லி ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்தாக்க கண்டிப்பா அதை நம்ம வந்து கேள்வி கேட்டுதான் ஆகணும். ஏனென்றால் ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் என்ன என்ன என்றால் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாத்தணும், பெயர் மாற்றம் பண்ணணும், ஒரே மதம் ஒரே கொள்கை என்ற கோட்பாட்டின்படி செயல்படணும், இந்து மதமாக இந்து நாடாக மாத்தணும் என்பதுதான் ஆர் எஸ் எஸ் ஓட கொள்கை. அந்த சித்தாந்தத்தை செயல்படுத்துறதுக்காக தான் ஆர் எஸ் எஸ் ஓட இன்னொரு பிரிவு தான் பிஜேபி. அதுக்காக தான் இவங்க வந்து அஜெண்டா வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்வார்கள் என்றால் யாரும் நம்ப போறதில்ல. இதுல என்ன சரி, திமுக தான் இதை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கு அப்படின்னாக்க மற்ற இஸ்லாமியர்கள் இந்த சட்டத்தினால பயனடையக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் இந்த சட்டத்தை வரவேற்கணும் இல்லையா? அந்த இஸ்லாமியர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சட்டம் குறித்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த சட்டத்தினால யார் யாருக்கு என்னென்ன ஆபத்து, இஸ்லாமியர்களுக்கு இது நன்மையா தீமையா, இதுக்கு முன்னாடி இருந்த சட்டம் என்ன பாதுகாப்பு கொடுத்தது, இந்த சட்டம் என்ன பாதுகாப்பு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு குறைபாட்டை கொண்டுட்டு வந்துருச்சு என்றுதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ திமுக தான் திமுக கொண்டுட்டு வந்ததுனால திமுக பிஜேபி எதை கொண்டுட்டு வந்தாலும் திமுகனாவே எதிர்க்கும் என்று சொல்லி ஒரு பேச்சு அடிப்படுது. சரி, இது திமு இந்த ஒரு சட்டத்தை இயற்றினா அந்த சட்டத்தினால நன்மை அடையக்கூடிய மக்கள் வந்து அதை பாராட்டணும் இல்லையா? யாராவது இது வரைக்கும் இந்த சட்டம் வந்ததுனால நாங்க எங்களுக்கு வந்து நன்மை நடந்துருச்சு, அதனால எங்களுக்கு மகிழ்ச்சி என்று இது வரைக்கும் எந்த இஸ்லாமியர்களாக வந்து இந்த சட்டத்தை வரவேற்று பாராட்டியோ இனிப்பு வழங்கியோ பட்டாசு வெடித்தோ கொண்டாடி இருக்கிறாங்களா? அதுக்கு மாறாக கண்டன குரல்கள் தான் எழுந்திருக்குது. எங்கன்னா அந்த பிஜேபியோட கவர்மெண்ட்ல ஒரு இஸ்லா இஸ்லாமியர்கள் கூட எம்பியாக இல்லை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஓவைசின்ற ஒரு எம்பி அவருடைய இஸ்லாமியர்கள் சார்பா சட்டமன்றத்துல கண்டன குரல் எழுப்பியிருக்காரு. என்னென்ன எழு எழுப்பியிருக்காருனாக்க, இது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம், இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவதற்கான சட்டம். எங்க மேல பிஜேபிக்கு அப்படி என்ன வெறுப்பு இருக்கு, ஏன் எங்க மேல அப்படி ஒரு வெறுப்ப கோபத்தை உமிழ்றீங்க என்று சொல்லி modi யும் அமித்ஷாவையும் பார்த்து ஓவைசி அவர்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, புத்த மதத்தை சார்ந்தவர்களும் சீக்கிய மதத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவர்களும் அவங்க அவங்க அவங்கவுங்க சொத்துக்களை அந்தந்த மதம் சார்ந்த சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய உரிமை இருக்கும்போது ஏன் எங்க மத எங்களுடைய உரிமையை சொ வக்பு வாரிய சொத்து உரிமையை உரி நிர்வகிக்கிற உரிமை எங்களுக்கு இல்லையா? எங்களை மட்டும் ஏன் இந்த மாதிரி நடத்துறீங்க என்று கேள்வி கேட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி நாலுல சாய்பாபா ட்ரஸ்ட் நிறுவனம் செய்யும் போது அதுக்கு நீ அதிகாரியாக வருபவர்கள் சாய்பாபா பக்தராகத்தான் இருக்க வேண்டும் என்று சட்ட சீர்திருத்தம் அந்த சாய்பாபாவுக்கே கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஏன் அந்த உரிமை இல்லை என்று கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, மேல வந்து நானூத்தி முப்பத்தி ரெண்டு சட்ட மசோதா வாரிசுகளின் உரிமையை கேள்வி கேட்கும் விதமாக உள்ளது. இரண்டாம் தர முறையில்லாத ஒருவர் வந்துட்டு சொத்தை வித்தாக்க அவங்களுக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் தண்டனை கொடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா இப்போ வந்து அந்த தண்டனையிலிருந்து அதை வந்து பாஜக இப்போது நீக்கி உள்ளது என்று கண்டனம் தெரிவித்ததோடு மட்டுமல்லாம இதை நம்ம வந்து வரலாற்றை நோக்கி பின்னோக்கி பார்க்க வேண்டும். தென் ஆப்பிரிக்காவுல கருப்பினத்தவர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டுட்டு வரும்போது அதை மகாத்மா காந்தியடிகள் இந்த சட்டத்தை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று சொல்லி அவர் வந்துட்டு அந்த சட்ட தீர்மானத்தை வந்து கிழிச்சு போட்டாரு. அதே போல இந்த சட்ட தீர்மானத்தையும் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றும், இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் இந்த சட்டத்தை கிழிக்கிறேன் என்று சொல்லி எம்பி ஓவைசி அவர்கள் பாராளுமன்றத்திலேயே அந்த சட்ட நகலை கிழிச்சு எரிஞ்சாரு. தீர்மானம், மன்னிக்கவும், சட்ட நகல் அல்ல, தீர்மான நகலை கிழிச்சு எரிஞ்சாரு. அந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்க நண்பர்களே. அவர் மட்டும் இல்ல, இந்த ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு இஸ்லாமியர் தான். ஜம்மு காஷ்மீர் வந்து இஸ்லாமிய மாநிலம் அது. அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த பிஜேபி அரசாங்கம் கொண்டுட்டு வர சட்டங்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருப்பதனால் இந்து சகோதரர்களே எங்களோடு கை கோற்று எங்களுக்கு ஆதரவாக இருங்கள் என்று அவங்க வந்து இந்துக்களோட ஆதரவை கேட்டிருக்காங்க. இப்படி இஸ்லாமியர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்காங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் போராடிட்டு இருக்காங்க. ஏன் இந்த சட்டம் அவங்களுக்கு நன்மை பயக்கும் என்றா அவங்க வந்து இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடணும்ல, எதுக்காக அவங்க போராடுறாங்க? அவங்களுக்கு வந்துட்டு அந்த சட்டத்தினால ஆபத்து இருக்குது. இன்னொரு மிக நுட்பமான விஷயத்த வந்துட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாத்துக்கிட்டையும், அதாவது இஸ்லாமிய நாடெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்தி அவங்களுடைய ஒப்புதலின்படிதான் இந்த சட்டத்தை நாங்க கொண்டுட்டு வரோம் என்று சொல்லி அந்த பிஜேபி பாசிச பிரிவினைவாத பிஜேபி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கருத்து கணிப்பு நடத்தினதுக்கான ஆதாரங்களை இதுவரைக்கும் எப்பயாவது வெளியிட்டு இருக்காங்களா? எந்த இஸ்லாமியர்களாவது இந்த சட்ட திருத்தம் செல்லும் என்று சொல்லியிருக்காங்களா? அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க இந்த சட்டத்துல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம் என்று சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதாக இருந்த ஏதோ இவ்வளவு நாளா இஸ்லாமியர்கள் வந்து பெண்களை வந்து அடக்குமுறை பண்றதாகவும் அவங்களுக்கு வந்துட்டு தடை இருந்ததாகவும் ஒரு பிம்பத்தை காட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே இருக்கிற வக்பு வாரிய சட்டத்தின்படி பெண்களும் எல்லாரும் அதிகாரம் வர்க்கம் உள்ள அதிகாரம் படைத்த முக்கிய பொறுப்புகள்ல பெண்கள் இப்பவும் வகித்துக்கிட்டு தான் இருக்காங்க, பொறுப்பு வகித்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் ஒரு மாய பிம்பத்தை இந்த பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியர்கள் வந்து பெண்களுக்கு எதிரானவர்கள் போல சித்தரிச்சிட்டு இருக்காங்க என்று இஸ்லாமியர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எங்களுடைய சட்டம்லாம் அப்படியே குறைபாடுகள் இருந்தாலும் நீங்க வந்து ஊழல் நடந்தாக்கா அந்த ஊழல் நடக்காம தடுக்கத்தான் வேணுமே ஒழிய அதுக்காக சட்டத்தவே திருத்தக்கூடாது என்று சொல்லி எல்லா இஸ்லாமியர்களும் கொந்தளிச்சிட்டு இருக்கும்போது இந்த பிஜேபியோட தந்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் கைய வச்சு தன் கண்ணை குத்துறதுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி இஸ்லாமியர்களை வச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசக்கூடிய அந்த திருப்புவாதத்தை தொடர்ந்து இந்த பிஜேபி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுனாக்க, நேற்று நடந்த நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில சொல்லதிகாரம் டிபேட்ல வந்துட்டு கலந்துகிட்டாங்க. பிஜேபி சார்பாக வேலூர் இப்ரா இப்ராஹிம் அவர்களும், திமுக சார்பாக விசிக சார்பாக ஆளூர் ஷாநவாஸ் மற்றும் இன்னும் பாலச்சந்தர் ஐஏஎஸ் இது போன்ற இன்னும் பிஜேபி பிரதிநிதிகள் கலந்துகிட்டாங்க. அங்க என்ன பண்றாங்க, அங்க என்ன இந்த பிஜேபியோட பிரதிநிதியாக கலந்துகிட்ட அந்த இஸ்லாமிய வேலூர் இப்ராஹிம் என்ன சொல்றாருன்னா, இது வரைக்கும் பிஜேபி அரசாங்கம் எந்த ஒரு சட்டம் கொண்டுகிட்டு வந்தாலும் அது வந்து தப்பானது போல திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து இங்க வந்து மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க, பிரிவினையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க என்று சொல்லி திமுக மேல குறை சொன்னாங்க. அவர் ஒரு நியாயமான கேள்வி கேட்கறத போல ஒரு கேள்வியும் கேட்டாரு. இதுக்கு முன்னாடி சிஏஏன்னு ஒண்ணு கொண்டுகிட்டு வந்தது, இங்க யாருக்காவது இது வரைக்கும் பாதிப்பு வந்திருக்கா, இன்னும் இது வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை தானே என்று சொல்லி கேட்டிருக்காரு. அதே போலதான் முத்தலாக் சட்டம் குறித்தும் கேட்டிருக்காரு. இவர் கேட்கிற கேள்வியை பார்த்தா உண்மையிலேயே அரசியல் புரிதல் இல்லாதவங்களா இருந்தாக்க, வெகு அதாவது பாமர மக்களாக இருந்தாக்க சரியான கேள்வியை தானே கேட்கிறாரு, அப்படி ஒரு பாதிப்புங்க யாருக்கும் வரலையே அப்படின்னு எண்ணக்கூடிய அளவுக்கு அவர் வந்து கேள்வியை வச்சிருக்காரு. ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு அவங்களுடைய வக்பு வாரிய ச சட்டம் எல்லாம் பறிக்கப்படும் என்று தெரிஞ்சும் அந்த இவர் வந்துட்டு அந்த பதவிக்காகவும் பணத்துக்காகவும் ஒரு நபர் வந்து இஸ்லாமியரை வச்சு இஸ்லாமியரோட கண்ணை குத்தும் விதமாக இந்த வேலு இப்ராஹிம் பேசினத அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட இவரு ஷானவாஸ் அவர்களும் மற்றும் பாலச்சந்தர் ஐஏஎஸ் அவர்களும் அவருடைய முகத்திரைய அதே இடத்துல கிழிச்சிட்டாங்க. என்ன அவரு சொன்னாருனாக்கா, பாலச்சந்தர் ஐஏஎஸ் அவர்கள், அந்த சிஏஏ சட்டம் இன்னும் இந்தியா முழுசும் அமல்படுத்தவே இல்லை, எதிர்ப்புகள் நாடெங்கும் எதிர்ப்புகள் கிளம்பினதுனால அந்த சட்டத்தை அப்படியே கிடப்புல போட்டாங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தான் அதனுடைய பாதிப்புகள் வந்து தெரிய வரும் மக்களுக்கு. அந்த சட்டமே செயல்படுத்தாத இருக்கும்போது எப்படி தெரியும்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த சட்டம் வந்து அசாம்ல மட்டும்தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்ற பதில் அங்க கொடுத்திருக்காரு. ஆ ஷானவாஸ் அவர்களும் அதே இடத்துல அவருடைய முகத்திரையை கிழிச்சு டங்கு டனார கிழிச்சு எரிஞ்சிட்டாரு. இங்க நீங்க பேசுற அந்த நான் சொன்ன அதே இதையே சொன்னாரு, ஒரு இஸ்லாமியரா இருந்துகிட்டு இந்த மாதிரி இஸ்லாமியருக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்கன்ட்டு. அஹ் உத்தரப்பிரதேசத்துல அவர் ஒரு வார்த்தைய இப்ராஹிம் சொன்னாரு, உத்தரப்பிரதேசத்துல வந்துட்டு போ ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்கன்னாக்க அவங்க வந்துட்டு உணர்ச்சியின் மிகுதியால வந்து மசூதி மேல கலரை பூசிடுவாங்க, நீங்க வெள்ளை துணி உடுத்திட்டு போவீங்க, அவங்க மேல வந்துட்டு சாயத்தை பூசிடுவாங்க. அதனால வந்துட்டு மசூதிகளுக்கெல்லாம் திரை கட்டி மூடுனாங்க, இஸ்லாமியர்கள்லாம் உள்ளேயே இருந்துக்குங்க என்று சொல்லி இது வரைக்கும் யாரும் போடாத ஒரு சட்டத்தை யோகி ஆதித்யநாத் போட்டாரே, அது இஸ்லாமியர்களுக்கு நன்மை பயக்கும் சட்டமா என்று கேள்வியை கேட்டாரு. அதுக்கு அவர் ஒரு மிக நுட்பமான ஒரு பதில சொன்னாரு. அவர் ஒரு இஸ்லாமியரா இருந்துகிட்டு சகிப்புத்தன்மை என்பது வேணும், அவங்க ஆர்வ மிகுதியால வந்து கலரை பூசினாக்க இஸ்லாமியர்கள் பொறுத்துக்கிட்டு போயிடணும், இந்துக்கள் கொண்டாடக்கூடிய ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு உரிமை அவங்களுக்கு இருக்கு, ஆனால் இஸ்லாமியர்கள் கிழமை என்று தொழுகை பண்ணக்கூடாது, நீங்க வீட்லயே இருந்துக்குங்க, வெளியே வரக்கூடாது, வெளியே வந்தாக்கோ உங்க மேல கலர் பூசுவாங்க, அப்படி பூசினாக்க நீங்க சகிச்சுக்கிட்டு போகணும், ஒருத்தர் சகிச்சுக்கிட்டு போகணும், ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மேல வந்து கலர் பொடியை தூவி அவங்கள வந்துட்டு அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, இது ஒருத்தரோட மத உணர்வுகளை புண்படுத்துவாங்க, இதை நீங்க பொறுத்துட்டு போங்கன்னு வேலூர் இப்ராஹிம் சொன்னதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் பேசுறாரு. இது இஸ்லாமியர் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையிலேயே அந்த ஆள் உணர்ச்சி உள்ள உண்மையிலேயே இஸ்லாமியரா இருந்தாக்க அந்த அவரு தான் வந்துட்டு எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கணும். உண்மையிலேயே தன்னுடைய மதத்தை பின்பற்றுவதா இருந்தாக்க அல்லாவின் மீது பக்தி இருந்திருந்தா இப்படி ஒரு நம்ம மதத்தை மத உணர்வை நம்மளை தொழுகை பண்ண விடாம பண்றாங்களேன்னு அவர் தான் கேள்வி கேட்டிருக்கணும். அவருக்கு பதிலாக ஒரு இந்துக்களுக்கு, ஒரு இந்து சா சாமியாருக்கு, முதல்வருக்கு வக்காலு அவர் போட்ட சட்டத்தை சரி என்று சொல்லி வாதாடக்கூடிய ஒரு நிலைய பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியரை விட்டே பேச வச்சிருக்கு. இதுதான் பிஜேபியோட தந்திரம். பணத்துக்காக விலை போகக்கூடிய ஆட்கள் எல்லா இடத்துலயும் எங்கேயும் இருக்கிறாங்க என்பதற்கு இந்த வேலூர் இப்ராஹிம் ஒரு உதாரணம். அந்த ஆளு பேசின காணொலிய உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்க.
இஸ்லாமியர்கள் உங்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்குமே ஆனால் ஒருவேளை கலர் பொடி வீசிட்டா கூட அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நீங்க தொழுகைக்கு போட்டா பிரச்சனை இல்லை.
சரி சரி,
அப்படி இல்லை என்றால் ஒன்றே நீங்கள் தொழுகையிலே வீட்டில் தொழுது கொள்ளுங்கள், அல்லது பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சூழலில் அரசுக்கு ஒத்துழைங்கள் என்று சொல்லித்தான் அந்த ஏற்பாடை தவிர இஸ்லாமியர்கள் ஒத்துக்கிட்டு எங்க மேல கலர், நான் கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் கலர் பொடி தூவினா ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னா ஒன்னும் இஷ்யூ இல்லையா?
சகிப்புத்தன்மை ரொம்ப நல்ல விஷயம். இல்ல, சகிப்புத்தன்மை ரொம்ப நல்ல விஷயம் இப்ராஹிம். சகிப்புத்தன்மை ரொம்ப நல்ல விஷயம். நாடு முழுக்க சகிப்புத்தன்மை வேணும். காந்தியார் அதை தான் சொன்னாரு. சகிப்புத்தன்மை என்பது ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, ரெண்டு பக்கமும் இருக்கணும். அதை நம்ம ஒருத்தருக்கு மட்டும் பொருத்தி பார்க்க முடியாது சகிப்புத்தன்மை அப்படிங்கிறத.
ரெண்டு பேருக்கும் தான் நாங்க சொல்றோம்.
ஆமா, இப்ப நீங்க இஸ்லாமியர்களுக்கு தானே சொல்றீங்க சகிப்புத்தன்மை வேணும்னு.
அதாவது அடி
அது மட்டும் இல்ல, இந்த வக்பு வாரிய தடை சட்டம் இப்பதான் முதல் முறையா நடக்குதான்னாக்க இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு முறை நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு முறை நடந்திருக்குது. இந்த சட்டம்லாம் எப்படி திருத்தம் பண்ணனாங்கனாக்க சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய நிர்வாகிகளை அழைத்து பேசி அவங்களுடைய கருத்து கேட்டு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல சட்ட திருத்தம் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனா இந்த பார்லிமெண்ட்ல ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்லாம, அதாவது பிஜேபி சார்பாக ஒரு இஸ்லாமியர்கள் கூட இல்லாம இந்த சட்டத்துக்கு வந்துட்டு ஆதரவாக இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் வாக்களிச்சிருக்காங்க. எதிர்ப்பாக வந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வாக்களிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயமா இதை நம்ம நினைச்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்தை வந்து ஒன்றிய பாஜக அரசாங்கம் வந்து நிறைவேற்றி இருக்கு. இந்த சட்டத்தின் வந்து தீமைகள் என்ன, இந்த சட்டத்தினால எப்படி பாதிக்கப்படுவாங்க என்று பார்த்தோம்னா, அதாவது இது வரைக்கும் வக்பு வாரியத்துக்கு பதினோரு பேர் நியமனம் பண்ணுனாக்கா அதுல ஏழு பேர் வந்துட்டு வக்பு வாரியத்துல இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்கலாம் என்று ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை மாவட்ட ஆட்சியரின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க. அண்ணன் ராசா அவர்கள் பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது பல்கலைக்கழகங்களுக்கு ஆஹ் ஒரு இஸ்லாமியரை அவங்க படிப்பு கல்வியின் தகுதியின் அடிப்படையில வேந்தராகவோ அல்லது ஒரு நிர்வாகியாக நியமித்தால் எங்க இந்துக்களின் பணத்துல நீங்க எப்படி ஒரு இஸ்லாமியரை நியமிக்கலாம்னு சொல்லி கேள்வி கேக்குறீங்க. ஆனால் இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்துல பதினோரு பேருக்கு ஏழு பேரை நீங்க இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்கலாமா, அப்படி ஒரு திருத்தம் கொண்டுகிட்டு வரலாமா என்று அண்ணன் ராசா அவர்கள் பார்லிமெண்ட்லயே நேத்து கேட்டுட்டாரு.
அதே போலதான் சென்ட்ரல் கவுன்சில்ல வந்து இருபத்தி ரெண்டு பேருக்கு பன்னெண்டு பேரை வந்துட்டு ஆஹ் இஸ்லாமியர் அல்லாதவர்களை நியமிக்கலாம்னு சொல்லியிருக்கு. ஆகா கணிக்கு இந்த இஸ்லாமியர்கள் எல்லாம் இப்ப எல்லாரும் ஒரே இஸ்லாமியர்கள் என்ற ஒரு இஸ்லாமியர்களாக மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் இந்த வக்பு வாரிய தடை சட்டத்துக்கு ஆகா கனின்றவங்களுக்கு தனி தனி வக்பு வாரியம், போரா முஸ்லிம்களுக்கு தனி வக்பு வாரியம், சியா முஸ்லிம்களுக்கு இந்த மாதிரி முஸ்லிம்களை தனித்தனியா வகைப்படுத்தி தனித்தனியா அவங்க அவங்களுக்கு பிரிச்சு வக்பு வாரியத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் பிரிவினைவாதத்தை உருவாக்குறது தான் ஒரு அரசாங்கத்தின் வேலையா? அரசாங்கம் இந்த பிஜேபி அரசாங்கம் என்பது பிரிவினைவாத அரசாங்கம், பாசிஸ்டுகளின் அரசாங்கம். அதனாலதான் இந்த பிஜேபி ஒரு சட்டத்தை கொண்டுகிட்டு வந்தாக்க நம்ம யாரும் எப்போதுமே அந்த அந்த சட்டம் எந்த விதத்துல நமக்கு நன்மை பயக்கும் என்று எப்போதுமே சிந்தித்து பார்த்து நம்ம வந்து செயல்படணும். இந்த இஸ்லாமியர்கள் மீது அங்கங்கே வன்முறை தாக்குதல்கள் நடப்பதை நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ வந்துட்டு மகாராஷ்டிராவுல வந்து அவுரங்கசீப் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இறந்த அவுரங்கசீப்போட கல்லறையை இடிச்சு ஆகணும்னு நிக்கிறாங்க. பாபர் மசூதிய இஸ்லாமியர்களோட சொத்து, அங்க வந்து அது வந்து இந்துக்களோட சொத்து என்று சொல்லி அந்த ம மசூதியை இடிச்சுட்டு அங்க வந்து இப்ப வந்துட்டு ராமர் கோயில் கட்டிட்டாங்க. எந்த ஒரு சூழல்லையாவது பிஜேபி அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கா? அல்லது பார்ப்பனர் அல்லாத இந்துக்களுக்காகவாவது ஏதாவது ஒரு விதத்துல நன்மை பயக்கும் சட்டங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்களா? எல்லாமே இது வரைக்கும் இவங்க கொண்டுட்டு வந்த சட்டங்கள் அனைத்தும் மக்கள் விரோத சட்டங்களாகத்தான் இருக்குது. அதனால இந்த சட்டத்தை எதிர்த்து, அதனாலதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் வரை சென்று இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குவோம், சட்ட திருத்தத்தை வாபஸ் வாங்குவோம் என்று குரல் எழுப்பியிருக்காரு. இந்த இது வந்து இன்னையோட நிற்க போறதுல போராட்டம் வந்து வீதிக்கு வரப்போகுது. இஸ்லாமியர்கள் எல்லாம் அவர்களோட சேர்ந்து இந்துக்களாகிய இந்து சகோதரர் நம்ம மெகபூபா முப்தி அவர்கள் சொன்னது போல இந்து சகோதரர்களும் இந்துக்களும் ஒன்று சேர்ந்து இந்த சட்ட திருத்தத்தை எதிர்ப்போம் என்று இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.